அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியமான வாழ்வுக்கு நஞ்சில்லாத உணவு. அருண்குமார், திண்டிவனம், இயற்கை விவசாயி. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி இப்போ நம்ம வந்து விதைக்க போகிறோம், நாத்தங்கால் விட போகிறோம். அதுக்காக என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ கருப்பு கவுனி வந்து நம்ம 3 கிலோ எடுத்துருக்கோம். இப்போ நம்ம விதை நேர்த்தியாக இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்காக பார்த்தீங்கன்னா இது விதை நேர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம இப்போ எடுத்துருக்கோம். இது என்னடா இது விதை நேர்த்தி பாருங்களா, நம்ம எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ இல்லை 25 கிலோ இது மேலே போட்டுருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வந்து நம்ம விதை நேர்த்தி நம்ம பண்ணியிருந்தோம். அதாவது கருப்பு கவுனி இந்த பூங்காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ எடுத்து நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி விதை நெல் 3 கிலோ நல்லா தூத்து வந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணி. இந்த 10 லிட்டர் தண்ணி கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்பு எடுத்துருக்கோம். அதாவது கல் நார்மல் நம்ம கடையில் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி கல் உப்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 150 கிராம் கல் உப்பு போடணும். நம்ம இந்த மாதிரி அளவு போட தான் கரெக்டாக விஷயம் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து ஃபுல்லாக கரைக்கணும் நம்ம. இப்போ இது நல்லா கரைக்கணும். ஏன்னா ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படியே திப்பி திப்பி அப்படியே விட்டுருவாங்க. அதை அந்த மாதிரி விடாமல் ஃபுல்லாக அதை கரைஞ்சி போகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கரைச்சிட்டே இருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உப்பு கரைசல் வந்து நல்லா கரைச்சிட்டோம். ஃபுல்லாக உப்பு கரைஞ்சிருச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு கோழி முட்டை, அதாவது நார்மல் தண்ணியில் நம்ம போட்டிருக்கோம். அதை வந்து புது முட்டையாக வந்து அடியில் இருக்கும். இதை என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி முட்டை தேர்ந்தெடுத்துட்டு இதை வந்து நம்ம உப்பு கரைசலில் போடும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து மிதக்கும் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 50 பைசா காயின் இல்லை 1 ரூபா காயின் அளவுக்கு மேலே வந்து ஓடு தெரியும் நம்மளுக்கு. இந்த ஓடு தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு கரெக்டான விதை நேர்த்திக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அது இதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனி விதை நெல்லை 3 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது இதில் கொட்டணும். அதை இதை கொட்டிட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம கலக்கணும். நம்ம நல்லா கலக்கின பிறகு பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த பதிரு, அரை நெல், முக்கால் நெல் இந்த மாதிரி வருது பாருங்கள். இதெல்லாம் என்ன பண்ணோம்னா பழிச்சு வெளியே போட்டுடணும். நம்ம அடியில் தேங்கி இருக்குது பாருங்கள், அந்த நெல் மட்டும் தான் எடுத்து நம்ம வந்து நாற்றங்காலுக்கு வந்து நம்ம விடணும் நம்மளுக்கு. பாருங்கள், தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 டைம் மேலே நல்லா போட்டு கழுவணும் நம்ம. ஏன்னா அந்த உப்பு இருக்குது பாருங்கள், அந்த உப்பு இருக்கிறதால என்ன பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நெல் முளைக்காது நம்மளுக்கு. அதனால என்ன பாருங்கள், ஒரு 10 டைம் மேலே நல்லா போட்டு கழுவுங்க. நம்ம 10 டைம் அதில் கழுவுன பிறகு பார்த்தீங்கன்னா அதை வாயில் போட்டு பாருங்கள், அதில் உப்பு தெரியுதா பாருங்கள். உப்பு தெரியலையா, அடுத்தது நீங்கள் எடுத்து நீங்கள் 3ஆம் கொம்போ இல்லை 2ஆம் கொம்போ அந்த மாதிரி விடும்போது நீங்கள் விட்டுக்கலாம். அதனால் இந்த மாதிரி விவசாயிங்க வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விதை நெல்லும் கம்மியாகும், நம்மளுக்கு செலவும் கம்மியாகும், ஆள் கூலியும் நம்மளுக்கு கம்மியாகும். நம்மளுக்கு
முதல்ல இதுக்கப்புறம் பயன்படுத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கிலோ விதை வந்து பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக விதையை கம்மி பண்ணி நம்ம மகசூலை வந்து அதிகரிச்சிடலாம். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் காப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.